பொதுவாக ஏதாவது ஒரு பொருளை வாங்கக்கூடிய யோகத்தை தருவார். ஏன்னா குலதெய்வம் அப்படின்னு ஜீவனக்காரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சனி பகவானை. அந்த ஜீவனாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதுபோக ஏழரை பயணம் வேற உங்களுக்கு பண்ணுறார். ஏழரை பயணத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டிருந்தால் தப்பாக இருக்கும், இல்லைன்னா நல்லா தான் இருக்கு. அப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய வரவு உண்டு. பெரிய வரவுன்னா என்ன? ஒரு பிரம்மாண்டம். ஆசைப்பட்டால் கூட பெருசாக ஆசைப்படுவீங்க. ஒரு காரியம் நடத்தணுன்னா கூட பெரிய அளவில் செலவு பண்ணி செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. அப்போது அரசு சார்ந்த அதிகாரிகளுக்கு வேலையில் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். அதுதான் இந்த மூன்றாம் இடம் நான்காம் இடம் குரு உச்சமாக இருந்து சில காரியங்களை செய்வார், தடுமாற செய்து விடுவார். ஆனாலும் தனக்காரகன் இல்லையா, உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியாதிபதி நாளில் இருக்கிறாரு அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நன்மையாக முடியும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. தொழில், புது தொழில், ஒரு பிரம்மாண்ட வெற்றி உண்டு. பிரம்மாண்டம்னா என்ன? திடீர்னு ஒரு பெரிய வரவு, பெருசு பெருசாக பண்ணுவீங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய கடைக்கோடி தொண்டல்ல இருந்து உயர்மட்ட பணம் படைத்த செல்வம் படைத்த நபர்கள் வரைக்கும் இதுதான் நடக்கும். இன்னொன்று, குரு பகவான் அப்படின்னாலே அழகு, சிங்காரம், இப்படியெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிடணும்.